கடந்த இருபத்தோரு ஆண்டுகளாக உங்கள் கனவுகளை நனவாக்க நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம். வங்கிக் கடன், வீட்டுக் கடன், காப்புறுதிகள் அனைத்தும் ஒரே இடத்தில்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்கவும் விற்கவும் அனைத்து ஆலோசனைகளுக்கும் எம்மை நாடுங்கள்.
இது மாத்திரமின்றி திருமணம், பிறந்த நாள் விழாக்களின் போது எங்கள் மேஜிக் மிரர் போட்டோ பாக்ஸுடன் உங்கள் தருணங்களை சிறப்பாக்குங்கள். Kamal credit and Magic Mirror photo booth.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் இடம்பெறும் அதிசொகுசு கார்களின் திருட்டு, போலீசார் அதிர்ச்சி. அடுக்குமாடி குடியிருப்பில் பெண் சடலம் கண்டெடுப்பு, ஆண் கைது. சுவிட்சர்லாந்தில் பயங்கரம், படகுகள் மோதி கோர விபத்து, இருவர் பலி. இணையத்தில் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றச் செயல்கள் அதிகரிப்பு. சுவிஸில் நிறுத்தப்பட்டிருந்த ஃப்ரீபர்க் பேர்ன் ரயில் பாதை மீண்டும் ஆரம்பம். காலநிலை மாற்றம் காரணமாக சுவிட்சர்லாந்தில் சூறாவளி அபாயம்.
சுவிஸில் இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு மூன்று முன்னூற்று அறுபத்தி ஆறு எண்பது பூஜ்ஜியம் ஒன்பது.
தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் சமீப மாதங்களாக இளம்பெண்கள் மற்றும் இளைஞர்கள் மேற்கொள்ளும் கார் திருட்டு சம்பவங்கள் தொடர்ச்சியாக அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக விலையுயர்ந்த சொகுசு கார்கள் கராஜ்களிலிருந்து திருடப்பட்டு அதிவேகத்தில் சாலைகளில் ஓட்டப்படுவதும், சில வாகனங்கள் சுவிட்சர்லாந்தை விட்டு பிரான்ஸ் வரை செல்லும் நிலைமையும் போலீசாரை பெரும் சவாலில் ஆழ்த்தியுள்ளது. கடந்த திங்கட்கிழமை அதிகாலை ஜெனீவா போலீசார் வெர்னியா பகுதியில் நான்கு திருடப்பட்ட கார்களை துரத்தியுள்ளனர். துரத்தலின் போது ஒரு கார் வழுக்கி விபத்துக்குள்ளானது. அதை செலுத்தியிருந்த பதினாறு வயது இளைஞர் போலீசாரால் உடனடியாக கைது செய்யப்பட்டார். மற்ற மூன்று கார்கள் பின்னர் பாய்ஸ் டெஸ் ஃப்ரெரஸ் விளையாட்டு மையத்தின் கார் பார்க்கிங் பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆனால் வாகனங்களை செலுத்திச் சென்ற இளம்பெண்கள் மற்றும் இளைஞர்கள் எவரும் அங்கு காணப்படவில்லை. விசாரணையில் அந்த கார்கள் சுவிட்சர்லாந்தின் சியர் நகரில் உள்ள ஒரு கராஜிலிருந்து திருடப்பட்டவை என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. போலீசார் ஆரம்ப கணிப்பில் இந்த இளம் வயதினர்கள் பிரான்சில் உள்ள குற்றக்குழுக்களின் சார்பில் செயற்படுகிறார்கள் என நம்பப்படுகிறது. கார் திருட்டு மற்றும் அதிவேக ஓட்டம் தொடர்பான இந்த அலை சுவிட்சர்லாந்தில் இளைஞர் குற்றச் செயல்களின் உயர்வை வெளிப்படுத்துவதாகவும் கூறப்படுகிறது.
சுவிட்சர்லாந்து வான்பரப்பில் பறக்கும் விமானங்களின் எண்ணிக்கை தற்போது கொரோனா தொற்று நோய்க்கு முந்தைய நிலையை எட்டியுள்ளது. மேலும் விமானங்கள் நேரத்துக்கு புறப்படுதல் மற்றும் தரையிறங்குதலில் முன்னேற்றமும் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுவிட்சர்லாந்தில் தற்போது சுமார் தொன்னூற்று ஐந்து வீதமான விமானங்கள் நேரத்துக்கு இயங்குகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் சுவிஸ் வான்பரப்பு கட்டுப்பாட்டு சேவை நிறுவனமான ஸ்கைகைட் மொத்தம் எட்டு லட்சத்து அறுபத்து எட்டாயிரம் விமானங்களை கட்டுப்படுத்தியுள்ளது. இதில் சுமார் தொன்னூற்று ஐந்து வீதமான விமானங்கள் நேரத்துக்கு புறப்பட்டதாகவும் தாமதங்களில் பெரும்பாலானவை வானிலை காரணமாக இருந்ததாகவும் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பாதியில் எட்டு மில்லியன் சுவிஸ் பிராங்க் லாபத்தை ஈட்டியுள்ளது. கோவிட் நைன்டீன் காலத்தில் சுவிஸ் கூட்டமைப்பிடம் பெற்ற இருநூற்று ஐம்பது மில்லியன் பிராங்க் கடனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள் திருப்பிச் செலுத்தும் நம்பிக்கை இருப்பதாக ஸ்கை கைட் நிறுவனம் கூறியுள்ளது. மேலும் நிறுவனம் மேற்கொண்டு வரும் வர்ச்சுவல் சென்டர் டிஜிட்டல் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் அடிப்படை அமைப்பு முடிக்கப்பட்டுவிடும் எனவும் அது முழுமையாக சுயநிதியால் நிறைவேற்றப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் கடந்த ஆண்டு மே மாதத்தில் சுவிஸ் மத்திய அரசாங்கத்தின் கணக்காய்வு அலுவலகம் இந்த திட்டம் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுக்குள் மட்டுமே நிறைவேற்றப்படக்கூடும் என எச்சரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஷாப்ஹவுசன் நியூ ஹவுசன் ஆம் ரைன்ஃபால் பகுதியில் உள்ள ஒரு குடியிருப்பில் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு அன்று இறந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்ட நாற்பத்தி ஏழு வயது பெண்ணின் மரணத்தை சுற்றி புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஷாப்ஹவுசன் மாநில வழக்கறிஞர் அலுவலகத்தின் தகவலின்படி ஒரு ஆண் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் அந்த நபர் குறித்த கூடுதல் விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. சம்பவ தினத்தன்று போலீசாரும் அவசர உதவியாளர்களும் சம்பவ இடத்துக்கு அழைக்கப்பட்டனர். அப்போது கடுமையாக காயமடைந்த நிலையில் இருந்த நாற்பத்தி ஏழு வயது பெண் சிகிச்சை அளிக்கப்படும் முன்பே உயிரிழந்திருந்தார். அதே இடத்தில் ஐம்பத்து ஒரு வயது ஆணொருவர் கடுமையாக காயமடைந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டார். குற்றச்செயலின் பின்னணி மற்றும் நிகழ்வுகளின் சரியான நிலைமை இதுவரை தெளிவாக தெரியவில்லை. இதனை கண்டறிய ஷாப்ஹவுசன் மாநில காவல்துறையின் குற்றவியல் பிரிவு, சூரிச் நீதி மருத்துவத்துறை நிறுவனம் மற்றும் சூரிச் மரணவியல் மருத்துவ நிறுவனம் ஆகியன இணைந்து விரிவான விசாரணையை மேற்கொண்டு வருகின்றன. இந்த நிலையில் உயிரிழந்த பெண்ணின் மீது அடர்ந்த உடற்கூற்று பரிசோதனை மேற்கொள்ளப்படவுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடங்கிய முதல் நேரத்திலிருந்தே பொதுமக்களுக்கு எந்தவித ஆபத்தும் ஏற்படவில்லை என்று அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் சுவிட்ஸ் கண்டோன் ஆல்டன் டாப் பகுதியில் உள்ள ஒபசி ஏரியில் நடந்த படகு மோதல் விபத்து அங்குள்ள முழு சமூகத்தையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. செவ்வாய்க்கிழமை இரவு பத்து இருபது மணியளவில் நிகழ்ந்த இந்த விபத்தில் முப்பத்து ஆறு வயது ஆணொருவரும் பெண்ணொருவரும் உயிரிழந்தனர். மேலும் நால்வர் காயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். சம்பவத்தில் உயிரிழந்தவர்களில் ஒருவர் ஊடக தகவலின்படி முந்தைய காலத்தில் மிஸ்டர் சுவிஸ் போட்டியில் போட்டியிட்டவர் என்றும் மென்பொருள் ஆலோசனை துறையில் ஈடுபட்டிருந்த ஒரு தொழிலதிபர் என்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளார். விசாரணையாளர்கள் தெரிவித்தபடி இரண்டு படகுகள் கடுமையாக மோதியுள்ளன. நாற்பத்தி ஆறு வயது படகு ஓட்டுநர் தனது மோட்டார் படகை சூரிச் ஏரியிலிருந்து ஒபசே ஏரிக்குள் செலுத்தி வந்தபோது அவரோடு இருந்த இரு நண்பர்களோடு ஆல்பன்டாஃபை நோக்கி பயணம் செய்துள்ளார். அப்போது ஏழு பேர் இருந்த மற்றொரு படகுடன் மோதியதில் அந்த ஏழு பேரில் இருவர் உயிரிழந்தனர். நால்வர் சிறிய காயங்களுடன் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்து நிகழ்ந்த பகுதியில் ஆபத்தான நிலைமை எதுவும் இல்லை. ஆனால் இரவு நேரம் முழுமையாக இருள் சூழ்ந்திருந்தது என அருகில் பயணித்த ஐம்பத்து நான்கு வயது எரிக் என்பவர் தெரிவித்துள்ளார். யாராவது விளக்கு இன்றி பயணித்திருந்தால் அது கண்களுக்கு முற்றிலும் தெரியாமல் போயிருக்கும் என்றும் அவர் கூறினார். ஏரிக்கரையில் வசிக்கும் பிரிகிட்டே என்பவர் கூறுகையில், போலீஸ் மோட்டார் படகுகள் நீல விளக்குகளுடன் வந்து பின்னர் ரேகா ஹெலிகாப்டர் மேலிருந்து ஏரியை ஒளிரச் செய்து பார்த்தோம் என்றார். மற்றொரு தம்பதியினர் ஒரு படகிலிருந்து பெண் ஒருவர் அதிர்ச்சியில் கத்திக்கொண்டு கீழே இறங்கினார். அவர் கண் கலங்கியபடி திணறி அழுதார். மீட்பு படையினர் அவரை சமாதானப்படுத்த முயன்றனர் என்று விவரித்தனர். மோதிய படகுகளில் ஒன்று தானாகவே அருகிலிருந்த துறைமுகத்தை அடைந்துள்ளது. மற்றொரு படகோ போலீசாரால் இழுத்துச் செல்லப்பட்டது. இரு படகுகளும் தற்போது போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. சுவிஸ் கண்டோன் போலீசும் மாநில வழக்கறிஞர் அலுவலகம் இணைந்து விபத்தின் சரியான காரணத்தை கண்டறியும் விசாரணையை தொடங்கியுள்ளன. நாங்கள் இங்கு எட்டு ஆண்டுகளாக வசிக்கிறோம். இதுபோல ஒரு விபத்து எப்போதும் நடக்கவில்லை என ஆல்பன்டாப் பகுதியில் வசிக்கும் ஒருவர் மனமுடைந்தபடி தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தின் டிசினோ மாநிலம் மட்டுமல்லாமல் தற்போது ஆர்கோ மாநிலத்திலும் கடும் மழை எச்சரிக்கை நிலவி வருகிறது. செவ்வாய்க்கிழமை மாலை சுமார் ஆறு மணி அளவில் உர்னாஷ் பிராந்தியத்தில் திடீர் வெள்ளம் ஏற்பட்டதால் அங்குள்ள தீயணைப்பு படையினர் அவசரமாக செயல்பட வேண்டிய நிலை உருவானது. மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை கடும் இடியுடன் கூடிய மழை மண்டலம் அந்த பகுதியில் நீண்ட நேரம் சுழன்றது. குறுகிய நேரத்தில் பெய்த கனமழை இருபத்தி மூன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் நீளமுள்ள உர்னாஷ் ஆற்றை பெருக்கெடுக்கும் நிலைக்கு கொண்டு வந்தது. மிக குறுகிய நேரத்தில் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து அப்பகுதி முழுவதும் வெள்ள அபாயம் உருவாகியது. எச்சரிக்கை அழைப்பை பெற்றவுடன் உர்னாஷ் தீயணைப்பு படையினர் பல அபாயகரமான பகுதிகளை கண்காணித்து முதற்கட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகளை தொடங்கியிருந்தனர். முக்கியமாக ஆற்றின் ஓரங்களில் உள்ள குடியிருப்புகள் மற்றும் போக்குவரத்து பகுதிகளில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த மழைச்சாரல் தற்காலிகமானதுதான் என்றாலும் குறுகிய நேரத்தில் பெய்யும் கனமழை ஆற்று பெருக்கு ஏற்படுத்துவதால் உயர் எச்சரிக்கை நிலை தொடரும் என வானிலை நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
சுழியம் எழுபத்தொன்பது நூற்று ஆறு சுழியம் ஆறு சுழியம் ஆறு அல்லது சுழியம் நாற்பத்து நான்கு அறுநூற்று அறுபத்தாறு சுழியம் ஏழு சுழியம் ஏழு. சுவிட்சர்லாந்தின் புகழ்பெற்ற மட்டர்ஹோர்ன் மலையில் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் திகதி ஏற்பட்ட விபத்தில் ஐம்பத்தெட்டு வயது தென்கொரிய மலையேற்ற வீரர் ஒருவர் உயிரிழந்தார் என்று வலைஸ் மாநில காவல்துறை இன்று பிற்பகல் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. காவல்துறை அளித்த தொடக்க தகவலின்படி உயிரிழந்தவர் இணை மலையேற்ற வீரரோடு சேர்ந்து ஹோன்லி சிகரத்தின் வழியாக மலையிலிருந்து இறங்கிக் கொண்டிருந்த போது சரிந்து ஆழத்தில் விழுந்துள்ளார். உடனடியாக துணை வீரர் அவசர தகவல் அளித்ததால் வலேஸ் மாநில மீட்பு அமைப்பின் சிறப்பு குழுவும் ஏர்செமாட் ஹெலிகாப்டரும் சம்பவ இடத்துக்கு சென்றுள்ளன. எனினும் மீட்பு குழுவினர் அங்கு சென்றபோது மலையேற்ற வீரர் ஏற்கனவே உயிரிழந்திருந்தார். இச்சம்பவம் தொடர்பாக வலேஸ் மாநில பொது வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணை தொடங்கியுள்ளது. விபத்துக்கான காரணங்கள் மற்றும் சூழ்நிலைகள் குறித்த விரிவான ஆய்வுகள் நடைபெற்று வருகின்றன. சுமார் நான்காயிரத்து நானூற்று எழுபத்தி எட்டு மீட்டர் உயரமுள்ள மேட்டர்ஹோர்ன் மலை உலகின் மிகவும் சவாலான மற்றும் அபாயகரமான மலையேற்ற பகுதிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் நூற்றுக்கணக்கான வீரர்கள் இதனை சவாலாக எடுத்துக் கொள்கிறார்கள். ஆனால் பல விபத்துகளும் உயிரிழப்புகளும் தொடர்ந்து இடம்பெறுகின்றன என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் குழந்தைகள் பாதுகாப்பு அமைப்பு இன்று அதிர்ச்சி தரும் தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. நான்கு இளைஞர்களில் ஒருவருக்கு இணையத்தின் மூலம் ஏற்கனவே தனிப்பட்ட புகைப்படங்களை அனுப்புமாறு கோரிக்கை வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் தீவிரத்தை உணர்ந்த அமைப்பு புதிய விழிப்புணர்வு பிரசாரத்தை தொடங்கியுள்ளது. அமைப்பின் அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இணையத்தில் குழந்தைகளில் இருவரில் ஒருவர் குறைந்தது ஒரு முறை பாலியல் தொல்லைக்கு ஆளானதாக தெரிவித்துள்ளனர். சில சமூக வலைதளங்களில் குழந்தைகள் வரும் சில நிமிடங்களில் முப்பதுக்கும் மேற்பட்ட வெளிப்படையான பாலியல் செய்திகளை பெறும் அபாயம் உள்ளது. இதற்கு பின்னால் பெரும்பாலும் குழந்தை பாலியல் குற்றவாளிகள் இருக்கின்றனர் என்று குறித்த அமைப்பு எச்சரிக்கிறது. இணைய பாதுகாப்பில் தினசரி வாழ்க்கையிலே விழிப்புணர்வு மற்றும் தடுப்பு நடவடிக்கைகள் மிக முக்கியம் என்று அந்த அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. குறிப்பாக குழந்தைகளின் டிஜிட்டல் சாதன பயன்பாட்டில் பெற்றோர் தெளிவான விதிமுறைகளை வகுக்க வேண்டும். அதேபோல இணையத்தில் குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்க அவசரமான தேசிய திட்டங்களும் தேவைப்படுகின்றன. கடந்த ஆண்டில் குற்றவாளிகள் குழந்தைகளிடமிருந்து புகைப்படங்கள் அல்லது வீடியோக்களை கேட்டு பின்னர் அவற்றை வெளியிடுவதாக மிரட்டி பணமோ அல்லது பிற நன்மைகளையோ பறிக்கும் செயலில் ஈடுபட்ட சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. இவ்வாறான சம்பவங்கள் பற்றி சுவிஸ் குழந்தைகள் பாதுகாப்பு அமைப்பு குறிப்பிடுகையில், குற்றச்சாட்டின் பொறுப்பு குழந்தைகளுக்கு இல்லை, குற்றவாளிகளுக்கு மட்டுமே உள்ளது. ஒரு குழந்தை தன்னுடைய இணைய அனுபவத்தை பெற்றோரிடம் அல்லது ஆசிரியர்களிடம் பகிர்ந்தால் அமைதியோடு கேட்டு உதவி தேடுவது அவசியமாகும். உதவிக்காக காவல்துறை மட்டுமல்லாமல் இணைய வழி புகார் மற்றும் ஆலோசனை மையங்களையும் அணுகலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விழிப்புணர்வு மட்டுமல்லாது வலுவான சட்ட பின்னணியும் தேவை என்று அமைப்பு வலியுறுத்துகிறது. இதற்காக சுவிட்சர்லாந்து மட்டும் அல்லாமல் ஐரோப்பிய ஒன்றியம் கூட சேர்ந்து பொதுவான தீர்வுகளை உருவாக்கி கொண்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த சட்ட நடவடிக்கைகளுக்கும் விழிப்புணர்வு பிரசாரத்துக்கும் ஆப்பிள், மைக்ரோசாப்ட், கூகுள் போன்ற உலகின் முன்னணி தொழில்நுட்ப நிறுவனங்களும் நேரடி ஆதரவை வழங்கி வருகின்றன. மேலும் ஐரோப்பிய குழந்தைகள் பாதுகாப்பு வலைப்பின்னலின் மூலம் சுவிஸ் குழந்தைகள் பாதுகாப்பு அமைப்பு சட்டமன்ற விவாதங்களில் செயலில் பங்கேற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. கடந்த ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி முதல் பராமரிப்பு பணிகளுக்காக நிறுத்தப்பட்டிருந்த ஃப்ரீபர்க் பேர்ன் ரயில் பாதை மீண்டும் இயக்கத்துக்கு வந்துள்ளது. ஜெர்மன் மற்றும் பிரெஞ்சு பேசும் சுவிஸ் பகுதிகளை நேரடியாக இணைக்கும் இந்த பாதை நாட்டின் முக்கியமான ரயில் சேவைகளில் ஒன்றாகும். இந்த பாதை திங்கட்கிழமை முதல் வழக்கமான முறையில் செயல்பட தொடங்கியதால் இதன் காரணமாக முன்பு ரத்து செய்யப்பட்டிருந்த பல முக்கிய ரயில்களும் மீண்டும் பயணிகளை ஏற்றத் தொடங்கியுள்ளன. ஐ சி ஒன் ஜெனீவா விமான நிலையம் முதல் சென்ட் காலன் வரை ஐஆர் பிப்டீன் ஜெனீவா விமான நிலையம் முதல் லூசர்ன் வரை, ஆர் இ த்ரீ ஃப்ரீபர்க் முதல் டுட்டிங்கன் வரை, எஸ் டூ லௌபன் முதல் பேர்ன் யூரோப்பா பிளாட்ஸ் வரை புதிய ரயில் சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கடந்த இரண்டு மாதங்களாக மாற்று போக்குவரத்து மற்றும் தாமதங்களால் சிரமங்களை சந்தித்த பயணிகள் இப்போது மீண்டும் சுலபமாக பயணம் செய்ய முடிகிறது. குறிப்பாக பேர்ன் மற்றும் ஃப்ரீபர்க் இடையிலான பயணிகள் நெரிசலை குறைப்பதில் இந்த பாதையின் பங்கு மிக முக்கியமானது. காலநிலை மாற்றத்தின் காரணமாக ஐரோப்பாவில் சூப்பர் செல்ஸ் என்ற மிக கடுமையான மழை சூறாவளிகளின் அபாயம் பெருகிறது. இதில் சுவிட்சர்லாந்து முன்னிலை வகிக்கிறது. குறித்த தகவல் பேர்ன் பல்கலைக்கழகம் மற்றும் சூரிச் கூட்டாட்சி தொழில்நுட்ப பள்ளி வெளியிட்ட ஆய்வில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஆய்வு முடிவு சயின்ஸ் அட்வான்சஸ் பத்திரிகையில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆய்வாளர்கள் ஐரோப்பாவில் இந்த சூறாவளி நிகழ்வுகளை முன்பே இல்லாத அளவுக்கு துல்லியமாக கணிக்க முடிந்ததாக கூறுகிறார்கள். குறிப்பாக ஆல்ப்ஸ் மலைப்பகுதிகள் மற்றும் மத்திய மற்றும் கிழக்கு ஐரோப்பா பகுதிகள் இதற்கு தயாராக இருக்க வேண்டும் எனவும் எச்சரித்துள்ளனர். சூப்பர் செல்ஸ் மழைகள் எனப்படும் இந்த ஆபத்தான மழை கோடை காலங்களில் நிகழும் மிகவும் ஆபத்தான வானிலை நிகழ்வுகளில் ஒன்றாகும். அவை குறைந்த அளவில் நிகழினும் பெரும்பாலான சேதங்களுக்கு பதில் சொல்கின்றன. இதில் சுழற்சி காற்றுகள், கடுமையான காற்று, அதிர்வுகள், பனி, கனமழை ஆகியவை அடங்கும். இதனால் நிலைப்பயிர்கள் சேதம், போக்குவரத்து பாதிப்பு, காயம் அல்லது உயிரிழப்பு ஏற்படுகிறது எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. துர்காவ் மாகாணத்தில் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை கோஸ்டன்ஸ் ஏரியில் நடைபெற்ற நீச்சல் சம்பவத்தில் இருபத்தி ஏழு வயது ஆஸ்திரிய இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தின் போது இளைஞர் ஏரி அருகே உள்ள தளத்தின் மீது நீந்திக் கொண்டிருந்த போது திடீரென அவர் தண்ணீருக்குள் விழுந்துள்ளார். சம்பவ இடத்தில் இருந்த காப்பாளர் அவரை மீட்டு உயிர் காப்பாற்ற முயன்றார். பின்னர் அவசரமாக ரேகா ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். ஆனால் சில மணி நேரங்களுக்கு பிறகு மருத்துவமனையில் அவர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. துர்காவ் மாகாண போலீசார் சம்பவம் தொடர்பாக விசாரணையை தொடங்கியுள்ளனர். அதிகாரிகள் மரணத்தின் உண்மையான காரணங்கள் விசாரணையின் முடிவில் வெளிப்படும் என தெரிவித்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவி இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.